வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் விடுமுறை வெளியான அறிவிப்பு. மாணவர்களுக்கான நிவாரணம் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பம்பளப்பிட்டி கடற்கரை வீதியில் விபத்து, 5 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. வெள்ளத்தில் மூழ்கிய விவசாய நிலங்கள், கிண்ணியா விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிப்பு. காணி எல்லை பிரச்சினையில் முற்றிய வாக்குவாதம், நபரொருவர் பரிதாப பலி. தொடர்பான விரிவான செய்திகள். பல்வேறு அரசு ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போதைய அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி சுகாதார ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனைத்து சுகாதார ஊழியர்களும் நோயாளி பராமரிப்புக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தங்கள் விடுமுறையை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காவல்துறை அதிகாரிகளுக்கான விடுமுறை ரத்து செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான கொடுப்பனவு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 2026 வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பில் நேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பில் அறிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை பெறுவதற்கான திரைச்சேரியிலிருந்து ரூபாய் 15,000 உதவித்தொகை வழங்கவும், மேலதிகமாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நிவாரணம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏற்கனவே ரூபாய் 6,000 உதவித்தொகை வழங்கி வருகின்றோம். இது அந்த கொடுப்பனவை பாதிக்காது. இதன் மூலம் ஒரு பாரிய பேரழிவை எதிர்கொள்ளும் அளவுக்கு எங்கள் கையிருப்புகளை வலுப்படுத்தியுள்ளோம். தற்போதைய பொருளாதாரத்திற்கு ஏற்ப இந்த நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல், மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பம்பலப்பிட்டி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் ஏற்பட்ட பாரிய சாலை விபத்தில் 5 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீதியின் ஓரத்தில் நிறுத்தியிருந்த 2 மோட்டார் வாகனங்கள் மீது வெள்ளவத்தை திசையிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேகமாக வந்த லொரி ஒன்று மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மோட்டார் வாகனங்களுடன் மோதிய பின்னர் அந்த லொரி ரயில் வீதியை நோக்கிச் சென்று இறுதியாக ரயில் தண்டவாளத்தில் நின்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்து தொடர்பாக பம்பலப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அண்மையில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கினால் கிண்ணியா, கல்லடி வெட்டுவான், மஜீத் நகர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் பல ஏக்கர் விவசாய நிலங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் மிகுந்த கவலை தெரிவித்துள்ளனர். இந்த திடீர் வெள்ளத்தால் தங்களது வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கல்லடி வெட்டுவான் மஜீத் நகர் பகுதியில் 7000க்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பயிர்கள் வெள்ள நீரில் அள்ளுண்டு சென்றதால் முழுமையாக அழிந்துள்ளது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குரங்கு பாஞ்சான், வெள்ளாம்குளம், சுங்காங்குழி, பட்டியானூல், பூவரசன் தீவு, கண்டல்காடு, சமாஜத்தீவு உள்ளிட்ட அனைத்து கிராமங்களிலும் விவசாயம் அழிந்ததன் காரணமாக இப்பகுதி மக்களின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த பயிர்களுக்காக உரிய இழப்பீட்டை அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மொரகஹேன கோணப்பளை பிரதேசத்தில் காணி எல்லை பிரச்சினை தொடர்பாக ஏற்பட்ட வாய் தகராறு முற்றியதில் நபர் ஒருவர் தாக்கப்பட்டதில் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்குள்ளான நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். கோபிவத்தை கோணப்பளை பிரதேசத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் வேத்தர வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய 71 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை மொரகஹேன போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.